அருமை தெரியாது. அப்பப்போ ஃபெயிலூர் வரும். ஃபெயிலூர் வந்தால் தான் சக்ஸஸோட அருமை தெரியும். ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி திடீர்னு சொல்லி அவர் உசுரா நேசிச்ச ஒரு மனைவி ஜீவா அவங்க காலமானார். பவதாரணி ஒரே டாட்டர். டாட்டர்னா அவ்வளோ அன்பு, அவ்வளோ பிரியம். சும்மா அப்படி உட்காந்துருப்பாங்க, டாட்டர் வந்தால் கரண்ட் போகிற கரண்ட் வந்த மாதிரி அவங்க இறந்து போகிறாங்க. ஒன்று எஸ்பி பாலசுப்ரமணியம், இன்னொன்று விவேக். இந்த ரெண்டு பேர் இடத்தையும் யாராலும் நிரப்பவே முடியாது. அந்த கோவிட்ல வந்து எஸ்பிபி இறந்த உடனே பிரதருக்கு சிந்தாத கண்ணீர், பொண்டாட்டுக்கு சிந்தாத கண்ணீர், டாக்டருக்கு சிந்தாத கண்ணீர், நண்பனுக்காக கண்ணீர் சிந்தார். அதுக்கப்புறம் வந்து ஒரு சர்ச்சை வந்தது, ஒரு டிபேட், ஒரு பாட்டு வெற்றி ஆகணும்னு சொன்னால் மெட்டா இல்லை வரிகளா அப்படின்னு ஃபுல் டிபேட், வாக்விவாதங்கள். டிபேட் இருக்கணும், வாக்விவாதம் நடக்கணும், கருத்தை வச்சு நடக்கணும், ஒழிய தனி மத தாக்குதல் இருக்கக்கூடாது. அது என்னுடைய அன்பு. ஸோ இது பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 2 மாதம் ஆச்சு, 2.5 மாதம் ஆச்சு. அப்போ தான் இளையராஜா மீடியா கிட்டே வந்தாங்க. கண்டிக்கும் போது சார் இந்த மாதிரி டிபேட் நடந்துட்டு இருக்கேன்னு சொல்லும்போது, அப்படியா, அது எல்லாம் எனக்கு தெரியாது. சரியாக வந்துட்டு 2 நாள் வந்துட்டு 2000 3000 பேஜஸ்க்கு வந்து நான் சிம்பனி எழுதியிருக்கேன், இது வந்து அங்கே வந்து ரெக்கார்ட் பண்ண போகிறேன் சொல்லி போகும்போது வந்து மீடியா கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி சிம்பனி யாருமே இது வரைக்கும் எழுததில்லை, பண்ணது. இந்த இளையராஜாக்கு இல்லாத திமிரு வேறு யாருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு யாரும் சொல்லியிருந்தா ஒத்துட்டுருப்பீங்களா? கேட்குறோம், because அதுக்கு தகுதியான மனுஷர். அதுக்கப்புறம் ரெக்கார்ட் பண்ணி வந்தார். வந்துட்டு சொல்கிறார், இந்த இளையராஜாவை எந்த அளவுகோல் வச்சியும் அளக்க முடியாது, அதுக்கு மீறி நின்னவனா 82 இயர்ஸ் இன்னும் பாருங்க என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லுங்க. அது Ilaiyaraaja, incredible Ilaiyaraaja. Hats off the great maestro, long live. ஒன்றும் இல்லைங்க, நல்ல நீதி நியாயம் உண்மையாக கடினமாக உழைச்சா எல்லாமே உன் பின்னால் வரும். அதுக்கு பின்னாலே போகவே முடியாது. Lead a righteous life, work hard, everything will come after you. Need not go after anything. இந்த மியூசிக் இருக்கிற பவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா, கமல்ஹாசன் சும்மா ஒரு 4 வரி பாடினாங்க. அந்த 4 வரியும் ஒன்று தான், நான் இவ்வளோ பேசினதும் ஒன்று தான். அதுதான் அந்த மியூசிக்கோட பவர். அதுக்கு அரசன் ராஜா அவர்கள் என்றும் என்றும் நல்லா இருக்கணும். நீங்கள் நண்பர், உங்கள் கூட அத்தனை வருஷங்கள் அத்தனை முறை நடந்திருக்கு. நம்ம பழகணுங்கிறதே நமக்கு மிகப்பெரிய பாக்கியம். தயவு செஞ்சு உங்கள் ஆடியோ பயோகிராஃபி, உங்கள் சுயசரிதியை வந்து படமாக வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுங்கள். நாம் எல்லாரும் பார்க்கறதுக்கு ஐ மீன் அவ்வளோ இருக்கும். என்னை விட்டால் நானே ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.